Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மீண்டும் மீண்டும் நம்முடைய அதிசய மனிதர் திரு முருகப்பெருமாள். வணக்கம்.
வணக்கம்.
உங்க மேல நிறைய விமர்சனங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, ஜோதிடம் பொது பொதுவாக சொல்லும் பொழுது வேற வேற மாவட்டங்களில் உள்ள தெய்வங்களை சொல்லுவாங்க, இங்க போங்க அங்க போங்கன்றாங்க. நீங்க மட்டும் குறிப்பாக வந்து பிறந்த மாவட்டத்துல உள்ள போய் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க அப்படின்றீங்க. எல்லாத்துக்கும் அது சாத்தியப்படலையே, எப்படி?
அதாவது எல்லாரையும் பூர்வீகம் போங்க, அப்பதான் வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்கன்னா, அன்னைக்கு இருந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜோதிடம் எதுக்கு பார்ப்பாங்கன்னா, நம்ம குடும்பத்துல ஏதாவது ஒரு வழியில முன்னுக்கு வர மாட்டோமா, நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம வாழணும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த சமூகத்துல பணம்ங்கிறது அத்தியாவசியம்னா நாம உருவாக்கல, அது தானா உருவானது தான். இப்போ ஏதாவது ஒரு வழியில நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்ம முன்னுக்கு வரணும். இப்போ ஒவ்வொரு பிறந்த ஊர்லயும் அதனுடைய தன்மை இருக்கும். எல்லா நேரம் இந்தியா ஃபுல்லாவே கோயில் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எல்லாரையும் நான் பூர்வீகம் அனுப்புறேன்னா அதுக்கு சில பல காரணங்கள் வந்து என் மக்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழணுங்கிறதுக்காக. இப்போ நான் வந்து பிறந்தது நெல்லை மாவட்டம். நெல்லை மாவட்டத்தை பற்றி மட்டும் நான் புகழ்ந்து பேசேன்னா பரவாயில்ல. இப்போ மற்றவங்களும் அவங்கவுங்க எங்கள் ஊருக்கு வாங்கன்னு நான் சொல்லுவேன். இப்போ எதுக்காக அவங்கவுங்களும் அந்தந்த மாவட்டத்துக்கு போக சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ எங்கள் அப்பா பிறந்தது நெல்லை மாவட்டம், அந்த தலைமுறையெல்லாம் பிறந்தது அந்த நெல்லை மாவட்டம், படித்தது வளர்ந்தது எல்லாமே நான் பொள்ளாச்சி. பொள்ளாச்சினால்னா நான் படித்த ஊர் தான், அங்கேயும் போகலாம், அங்கேயும் சாமி கும்பிட்டுருக்கேன்.
ம்
இப்போ நம்ம வந்து இப்போ எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா அந்த தாத்தா பாட்டி எல்லாமே நெல்லை மாவட்டத்தில் வளர்றாங்கன்னா அந்தந்த மாவட்டத்தினுடைய தன்மை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த முன்னோர்கள் வந்து நிறையா குருமார்கள்லாம் உருவானது தென் மாவட்டங்கள்ல இருந்து நிறையா வந்திருப்பாங்க. நிறைய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தென் மாவட்டங்கள்ல இருந்து நிறையா வந்திருக்கு. அந்த தென் மாவட்டங்கள்ல தான் ஆதி காலத்துல திதி தர்ப்பணம் கிடையாது. என்னுடைய அந்த ஆதி காலத்தினுடைய விஷயங்கள் நிறையா உள்ள ஊறிக்கிட்டே இருக்கு. இப்போ எங்க அப்பா நெல்லை மாவட்டத்தில் பிறந்தாருன்னா அந்த ஊர் வந்து வறண்ட பூமி. என்னதான் உங்களுக்கு தாமிரபரணி ஆறு ஓடும், உங்களுக்கு விவசாயம் இல்லாமலாம் இருக்காது. அங்கேயே நெல் வந்து விவசாயம் பண்றவங்க இருக்கோம். வானம் பார்த்த பூமி, விவசாயம் பண்ணதான் செய்யறோம். இருந்தாலும் வெப்பத்தின் தன்மை அதிகமா இருக்கும். நெல்லை மாவட்டங்கள்ல தேரி காடுலாம் இருக்கும். நீங்க இந்த தாமிரபரணி படம் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
அந்த தேரி காட்டுல எல்லாம் நீங்க விவசாயம்லாம் பண்ண முடியாது அவ்வளவு. அப்போ அது அதீத வெப்பம், அது சின்ன பாலைவனம் மாதிரி.
ம் ம்
அப்ப அந்த பாலைவனத்துல என்ன அதிகமா முளைக்குதுன்னா பேரிச்சம்பழம், முந்திரி பழம்லாம் அங்கதான் முளைக்கும்.
ம் ம்
அதே மாதிரி பனை மரங்கள் அந்த தேரி காட்டுலயுமே பனை இருக்கும். அப்போ வறண்ட பூமியில ஒரு தாவரம், பனை மரம்னு நம்ம சொல்றோம், ஆனா அது தாவரம்.
ம்
பனை என்பது ஒரு தாவரம். ஒரு தாவரம்ங்கிறது அதனாலதான் அதுக்கு வேர் மேல இருக்கும்.
ம்
நல்லா பார்த்துங்க, அவ்வளவு பெரிய மரம் ஒரு தாவரமா இருந்து நமக்கு அது என்ன பயன்னா சின்ன கீழே வேர்ல இருந்து மேல வரைக்கும் பயன்படுத்துறாங்க. வீடு கட்டுறதுக்கு அந்த ஓலை தான், மேல இன்னைக்கு ரூப் போடுறீங்க, அதுக்கு பதிலா பீமா இருந்தது அதுதான்.
ம். ம்.
இந்த மாதிரி பனை மரத்தினுடைய விஷயங்கள் அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கிறத வச்சுதான் நாங்க வாழ்ந்தோம். அப்ப அந்த மாவட்டத்துல வந்து வெப்பத்தின் தன்மை அதிகமா இருந்ததுனால நம்ம முன்னோர்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த வெப்பம் அதிகமான நம்ம உடம்புல என்ன சத்து குறையும்னா நீர் சத்து. நீர் சத்து குறையும் போது நல்ல உக்கிரமான எண்ணங்கள், ஆஹ் கோபம், அதே மாதிரி பாடி ஹீட் ஆகும்போது நம்ம உடம்புல சின்ன சின்ன வியாதிகள் வரும். அப்போ அவன் என்ன சொல்றான்னா, திருச்செந்தூர் முருகன் கடல் சார்ந்த கோயில், பௌர்ணமிக்கு திருச்செந்தூர் போ. அப்போ அந்த திருச்செந்தூர்ல நீ தங்கு, உனக்கு சந்திரன் வந்து அப்போ மைனஸ் ஆயிடும், அதீத வெப்பம் இருக்கிறதுனால.
ம்.
அப்ப நான் அந்த மாவட்டத்துல என் தாய் தந்தை அங்க, தாத்தா பாட்டி அங்க, நான் அந்த மண்ணின் விதை. இப்போ என்னுடைய இப்போ எங்க ஊர்ல எதுக்காக அந்த திருச்செந்தூர்ல வந்து இப்போ சந்திரனுடைய குளுமை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா, இதை நான் கண்ணால பார்த்துருக்கேன். எங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் நல்ல வசதியானவங்க, இங்க வச்சு ஒரு மூணு மாசம் ட்ரீட்மெண்ட், இங்க சென்னையில வந்தவங்க ஒரு ரெண்டு மூணு வருஷம் பூர்வீகமா தங்கியாச்சு. அவரு போகல, அவங்க அப்பாலாம் ஊர்ல இருக்காங்க. அவங்க ஒரு ரெண்டு மூணு அவங்க இங்கெல்லாம் வந்தவங்க போகவே இல்லை. அவங்க பையன் பேரை வரைக்கும் எடுத்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் அவர் உடம்பு சரியில்லைன்னு படுத்தோன்னே ஒரு மூணு மாசம் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், நாளுக்கு நாள் தேய்வு தான். அப்போ என்னடா பண்றது, சரி ரைட்டு, இதுக்கு மேலேயும் நம்ம ஊர்ல போய் வச்சு ஏதாவது பார்ப்போம், அங்க சொந்த பந்தம் பார்க்கறதுக்கு ஆள் இருக்கும், டெய்லி ஆஸ்பத்திரிக்கு வர முடியல, உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற வாழ்வாதாரத்திற்கு டெய்லி ஆஸ்பத்திரியில இருக்கிறதுக்கே ஆள் இல்லை.
ம்.
அதனாலதான் நிறைய பேர் தனியார் ஆஸ்பத்திரி போவாங்க. முதல்ல எல்லாம் கவர்மெண்ட்ல சொந்த பந்தம்லாம் சுத்தி இருந்து பார்க்கும். ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லையா சுத்தி எல்லாரும் பார்ப்போம். இப்போ அப்படிலாம் கிடையாது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டு நீ பாருன்றோம். அதே மாதிரி தனியார் ஆஸ்பத்திரி ஏன் விரும்புறாங்கன்னா, டைம் கிடைக்கும் போது சொந்த பந்தம் வரும், விசிட்டர்ஸ்.
ம்.
அந்த டைம்ல பாக்குறதுக்கு தனியார், அது அப்ப அவங்க ஒரு வீடு மாதிரி ஸ்பெஷாலிட்டி வருது. அப்ப அதுக்கு ஒரு வருமானம் போட்டுறாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்கள பார்த்தும் சரியாகல. சரி ரைட்டு ஊர்ல கொண்டு போய் பார்க்கும்போது அவர் பிறந்த ஊருக்கு போகும்போது அந்த அவருக்கு கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது. அங்க நார்மல் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது நல்லாயிட்டது.
ம். ம்.
அப்ப அந்த பிறந்த ஊர்ல உள்ள காற்றும் அந்த பூமியினுடைய தன்மையும் அவரை காப்பாத்து. அப்போ அந்த காலத்துல என்ன சொல்றாங்க, டேய் வருஷத்துக்கு ஒருக்கா ஊருக்கு வரலன்னா சாமி கண்ணை குத்தும்.
ம்.
அந்த பிறந்த ஊருக்கு, தாய் தகப்பன் ஊரு, சொந்த பந்தம் ஊருக்கெல்லாம் போகலன்னா அந்த ஊர்ல உள்ள சாமி உன் கண்ணை குத்தும் அப்படின்னா, நம் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல நம் முன்னோர்களின் மூச்சு காத்து உயிரா இருக்கு. எப்படி நம் பூமி நம்ம உயிருன்னு சொல்றோமோ, எப்படி பூமிக்கு ஒரு ஈர்ப்பு விசை இருக்கோ அதே மாதிரி நமக்கு ஒரு ஈர்ப்பு விசைன்னா அது அந்த பிறந்த பூமியில இருக்கு. அப்ப நம்ம அங்க போகும்போது நம்ம அணுக்கள் ஆக்டிவேட் ஆயிடுது. அதுக்கு தகுந்த நோய்க்கு தகுந்த மருந்தை எடுத்துக்கிட்டா இன்னும் பரவாயில்ல. அப்போ அந்த ஊர்ல இப்ப திருச்செந்தூர்லாம் வந்து சந்திரன் ஸ்தலம்.
அதே மாதிரி சங்கரன் கோவில்னு ஒன்று இருக்கும், சிவன் கோயில் நல்ல ஃபேமஸ், அங்க சக்தின்னு ஒன்று இருக்கும், அதுவும் நீர். அதே மாதிரி சிறுவைகுண்டம்னு ஒன்று இருக்கு, அங்கேயும் ஆத்துக்குள்ளதான் இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் சிவன் கோவில்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, சாரி பெருமாள் கோயில்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன்னா சூரியனுடைய நெருங்கிய கோள் புதன், சூரியனுக்கு நெருங்கிய கோள் புதனின் கதிர்வீச்சு தனியா இருக்கு. அதனால அரியும் சிவனும் ஒண்ணும் அறியாத மயில மண். அப்போ அரி அப்படின்னா சிவன். அப்போ அண்டாக்குள்ள குண்டா போகும், குண்டா அண்டா போவ. அப்போ மண்டைங்கிறது கவசம், சூரிய கவசங்கிறது இந்த மண்டை. இந்த மண்டைக்குள்ளதான் மூளை இருக்கும், மூளைக்கு மேல மண்டை வராது. அப்ப எங்க அந்த காலத்துல மன்னர்கள் கட்டியது அத்தனையும் சிவனாலயம் தான். மன்னர்கள் காலத்துல எந்த வந்தேரிகள் வந்து உங்களுக்கு பெருமாள் கோயில் கட்டும் வாய்ப்பே கிடையாது. அப்போ பெருமாள் கோயில் இருக்கு அப்படின்னா சிவனுக்குள்ள பெருமாள், நான் பெருமாள் இல்லைன்னு சொல்லுவேன், சிவனுக்கு உள்ள பெருமாள். அதனாலதான் நீ சிவன் கோயிலை பெருமாளை மாத்தியும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம நீங்க ஓடிட்டு இருக்கீங்க. ஆனா அதை வச்சு சிவன் இல்லைன்னு அந்த சிவன் கோயிலுக்கே நான் போக மாட்டேன்னா நீ வழிபாடு பண்றதே சிவன் கோயில். நீ பெருமாள் மாத்தி வச்சிருக்க. உள்ள இந்த இந்தியாவில் இருக்கிற மொத்த சிவன் கோயில் பெருமாள் கோயிலும் சிவன் கோயில் தான். நீ எத்தனை கோயில் வேணாலும் கட்டு, சிவனுக்குள்ளதான் பெருமாள், பெருமாளுக்குள்ள சிவன் கிடையாது. அப்ப அரியும் சிவனும் ஒண்ணு. நான் வந்து அதை ஏற்கிறேன், நீ தான் மறுக்கிற. அப்போ நான் வந்து அவர் இல்லைன்னு சொல்லலை. என் மண்டைக்குள்ள மூளை, மூளைக்குள்ள மண்டை இல்லை. என் கவசங்கிறது மூளைக்கு வெளியே தான் இருக்கு. சூரிய கவசம். அந்த மாதிரி இப்போ நான் நெல்லை மாவட்டத்துக்கு இந்த தன்மை அப்படின்னா, கோயம்புத்தூர் நான் படித்த ஊர், அந்த ஊர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குளுமையாக இருக்கும், ஊட்டி மாதிரி. ஏன்னா கேரளா பார்டரு உங்களுக்கு. அதே மாதிரி பொள்ளாச்சி தேங்காய், தேங்காய் அங்கே தென்னை மரம் நிறைய இருக்கும். இப்போ நம்ம ஊர்லேயும் தென்னை மரம் இருக்கும், தேங்காய் அவ்வளோதான் இருக்கும். கேட்டால் பொள்ளாச்சி தேங்காயான்னு கேட்போம். அப்போ அந்த ஊர்ல என்ன ஆயிருதுன்னா, குளிர் பிரதேசத்துல உங்களுக்கு செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அந்த குளிருக்கு கீழே இறங்காது. அப்போ அங்க முன்னோர்கள் என்ன பண்றான், மருதமலை பழனி, நீ மலை மேல போ, உனக்கு செவ்வாய் கிடைக்கும், மாசத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமிக்கு நீ மலைக்கு ஏறு. அப்போ அந்தந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி கோயிலையும் நம்மளுடைய மக்களுக்கு தகுந்த மாதிரி மன்னர்கள் வந்து இறைவனா வடிவமைச்சு நம் மக்கள் தொண்டு மகேசன் தொண்டுன்னா சும்மா சொல்லல. மன்னர்கள் இறைவனுக்கு ஒப்பானவன் ஏன் சொன்னாங்கன்னா மக்கள் நலன் கருதி கோயிலை உருவாக்கி. இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் உள்ள திருத்தலங்கள்ல அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நீ திருத்தலங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போனாலே உன்னுடைய பொருளாதார வீழ்ச்சி சரியாகும். உனக்கு பரிகாரமே தேவையில்லை, நீ போ, வருஷத்துக்கு ஒரு முறை போ, உனக்கு அது தேவையான விஷயங்கள் அது கொடுக்கும். தேவைக்கு மேலங்கிறது இன்னைக்கு ஆசை, அது வேற. ஆனா உனக்கு ஒரு நோய் இருக்கு தீரலையா, உன் பூர்வீகம். இன்னைக்கு பாதி பேத்துக்கு, இப்ப எங்க அப்பா சின்ன வயசுல ஊர்ல இருந்து வேலைக்கு வந்தார், சென்னைக்கு வந்தாரு. சென்னைக்கு வந்த இடத்துல தங்கி வந்து வேலை செய்யறாரு ஒரு இடத்துல, தொழிலுக்காக ஊர் விட்டு ஊர் வர்றாரு. ஏன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பொருளாதாரம் ஒண்ணுமே கிடையாது. அப்போ அங்கிருந்து வேலைக்கு வராங்க. வந்த இடத்துல ஆஹ் மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாங்க. குடும்பத்தை எல்லாம் எங்க நம்பி விட்டு வந்துடுறாங்கன்னா, நம்ம எங்க அம்மாவுடைய சொந்த பந்தம், எங்க அப்பாவுடைய சொந்த பந்தம் பார்த்துக்குங்கிறதுல இந்த மாதிரி நான் வெளியூர் போறேன் ஐயா வெளியூர் போறேங்கிற பார்த்து வேலை செய்ய, சரி நாங்க குடும்பத்தை பார்த்துக்கிறோம், இந்த மாதிரி பெரியவங்க சொல்லிட்டு தான் போவாங்க. ஏன்னா நான் இல்லை, இந்த குடும்பத்தை பார்த்துக்குங்க, உறவுகளை எவ்வளவு வலிமையா வச்சிருக்கான்னு பார்த்து. அப்ப அவர் அங்கிருந்து இங்க வந்து பல வருஷமா வேலை செஞ்சு அவர் தொழிலை கத்துக்கிறார். அந்த தொழிலை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் ஒரு தொழிலை உருவாக்குறாரு. உருவாக்குனதுக்கு அப்புறம் எங்க குடும்பத்தை கூப்பிட்டுக்கிறார். ஏன்னா இங்க நிரந்தர தொழிலுக்கு அவருக்கு ஒத்தாசை வேணும் அப்படின்னு தன் குடும்பத்தை பாக்குறாரு. அந்த தொழிலின் அடிப்படையில இங்க ஒரு இடத்த வாங்குறாரு. அவருக்கு அடுத்த தலைமுறை அந்த தொழிலை நல்லா பெருசுபடுத்துது. பூர்வீகத்தை மறக்கு, அந்த பூர்வீகம் அப்படியே நின்னுடுது. இதுல அந்த பூர்வீகத்துல தாய் தகப்பங்க அந்த உறவுகள் எல்லாம் அங்கங்க சிதஞ்சிரு. இந்த உறவுகள் சிதஞ்சது ஒன்று சேர்றதுக்கு திருவிழான்னு ஒண்ணு கொண்டு வந்தாலும் அதை மறந்துட்டோம். வந்த இடத்துல நாம இங்க இஷ்ட தெய்வம்னு இருக்கிறதெல்லாம் கும்பிடுறோம். பூர்வீகங்கிறது அதுக்கு தான் புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த வாழ்வாதாரத்துக்கு வந்த இடத்துல இப்படி தங்கி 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 தான் இன்னைக்கு நிறைய ஒட்டும் இல்லாம உறவும் இல்லாம நிறைய அனாதை விடுதிகள், முதியோர் இல்லங்கள்லாம் உருவானது காரணம் நம் உறவுகள் ஒற்றுமை இல்லாம போனது காரணம் வருமானத்தினுடைய தேவை வந்து நம்பி வந்ததுனால. வருமானம் தேவை, ஆனா ஊருக்கு போறதுங்கிறது கடமை. அப்பதான் உறவுகள் தெரியும். இதுக்காக இப்படிதான் நிறைய கொஞ்சம் கொஞ்சமா மருவிடுச்சு. நான் சின்ன பையன்லாம் ஸ்கூலுக்கு போகும்போதுங்க நடந்து தான் போவோம். அதே மாதிரி இந்த தேங்காய், இந்த இளநீர்லாம் இப்படி காசு கொடுத்து வாங்குறோம். நான் பொள்ளாச்சியில படிச்சேன்னு சொல்றேன். இந்த மழை பெஞ்சிருச்சு, வெயில் அடிச்சு மழை பெஞ்சிருச்சுன்னா நிறைய கீழே விழுந்துரும். சும்மா குச்சி வச்சு குத்தி எல்லாம் குடிப்போம் நிறைய இளநீர். அப்போ என்ன சொல்றேன்னா, அந்த காலத்துல எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிபி கிடையாது. பிபி எவன் வீட்லயும் முதல்ல பிபி கிடையாது, சுகர் கிடையாது. எப்படி அதே மாதிரி எங்க அப்பாலாம் நோய் நொடின்னு நிறைய அப்பப்போ படுத்து நான் பார்க்கல. நாங்களும் அப்பப்போ பசங்களோட விளையாண்டோம். இந்த மாதிரி போன்ல உட்காந்து கூடி எதா இருந்தாலும் பசங்களோட தான் விளையாடுவோம். அப்படி விளையாட போனதுக்கு தான் அடி வாங்கியிருக்கோம். இப்போ செல்போன்லயும் அதுலயும் உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே இல்லாம ஒரு சில பேர் பார்க்கில் விளையாடுறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அன்னைக்கு நடந்து போனோம், இருக்கிற உணவு சாப்பிட்டோம், எந்த நோயும் இல்லை. இன்னைக்கு இவ்வளவு மெடிசன்ஸ் வந்துருச்சு. இந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துல இவ்வளவு பரிகாரம் வந்துருச்சு, இவ்வளவு ஜோதிடம் வந்துச்சு. அந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ ரியலைஸ் பண்ணினா பிரிவுகள் இருக்காது, பிரிவுகள் இருக்காது, ஜோதிடம் அதிகமா கிடையாது, பரிகாரம் கிடையாது. கோயில்ல வேண்டுதல் இருந்தது. அந்த வேண்டுதலும் உறவுகளை அந்த கெடா வெட்டி உறவுகளோட திங்கிற அந்த பாரம்பரியம் இருந்தது. இன்னைக்கு பாரம்பரியம் இல்லை, பண்பாடும் இல்லை, பாரதம்ங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அழியுது. ஆனா நம்ம பாரம்பரியங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் தென் மாவட்டங்கள்ல இன்னும் நிறைய விஷயங்கள் ப கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்த இடங்களுக்கு தகுந்த மாதிரி தான் தென் மாவட்டங்கள் ஒரு நேரத்துல திதி தர்ப்பணம் அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது, அமாவாசை கிடையாது, பௌர்ணமி கோயில் குளம் உண்டு, எந்த பரிகாரமும் கிடையாது. இன்னைக்கு இந்த வந்த இடத்துல வேலைக்கு வந்த இடத்துல கத்துக்கிட்டதை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் இவனுக்கு அந்த தொழில கொஞ்சம் நஷ்டம் வந்த உடனே நான் இங்க ஒருத்தங்கிட்ட கேட்டுருவான், அவன் ஒரு இதை சொல்லிடுவான், நேரா அங்க போயிட்டு இந்த பரிகாரம் சொல்றத பூராமே அழிக்கிறது தான் என் நோக்கம். இந்த பரிகாரத்தை அழிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரத்தை நம்பாம அவன் உழைப்ப நம்பிடுவான். இந்த பரிகாரம் சொல்றதே பல லட்சம் பேர் இருக்காங்க, இவங்கெல்லாம் இங்க உழைச்சுதான் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா வட மாநிலத்துக்காரங்க வர வேண்டிய வேலையே கிடையாது. ஏன்னா இவனுக்கு எங்க வேலை இல்லை, அவனுக்கு அவனுக்கு இங்க எங்க வேலை இருக்கும்.
குறைந்தபட்சம் நீங்க எத்தனை வருடங்களாக இந்த ஜோதிடம் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, வாக்கு சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் ஜோதிடன் இல்லை, சின்ன பையன்ல இருந்து சாமி ஆடினாலும் வாக்கு சொல்றது கோயில தான். அதுக்கப்புறம் நான் வந்து வெஸ்ட் மாம்பலத்துல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன். வெஸ்ட் மாம்பலத்துலயும் இதே மாதிரி ஒரு சில சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது காலையில ஆறு மணிக்கே வந்துடுவாங்க. எனக்கு தூங்க முடியாது, கூட்டம் அதிகமா வருதுன்னு காலி பண்ணி ஓடி வர ஒரே ஆள் நான் தான்.
ம் ம்
அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் பார்க்கலாம், எனக்கு போதும். என்னுடைய பேட்டிகளை நீங்க பாருங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படிதான் சொல்லுவேன்.
ம்
நீங்க என்ன நேர்ல வந்தாலும் இதை தான் சொல்றேன், நான் எப்போ வந்தாலும் அதான் சொல்லுவேன். நீ ஜாதகம் எதுக்கு பாக்குற? நீ வாழ்க்கையில ஏதாவது ஒரு வழியில வாழ்க்கை ஒண்ணு வாழ்க்கை கெட்டவன், இல்ல நோய் வை வந்து பட்டவன், இல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன், இவன் தான் நீ என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்.
ம்.
உங்களுக்கு என்னால முடிஞ்சது என்ன அப்படின்னா, தாயை அன்றி தாய்ப்பாலை வேற யாரும் ஊட்டையும் காட்டவும் இல்லை. அப்போ உங்களுக்கு தாய் மண்ணு மட்டும்தான். அந்த தாயினுடைய ஒரு குழந்தை எந்த அளவுக்கு தாய்ப்பால் அருந்ததோ அந்த அளவுக்கு அதனுடைய வலிமை சாகிற வரைக்கும் இருக்கும். அதே மாதிரிதான் தாய் மண்ணு தான் உனக்கு தாய்ப்பால் மாதிரி.
எதுக்காக நான் கேட்கிறேன் அப்படின்னா, உங்ககிட்ட நீங்க இவ்வளோ நாளா வந்துட்டு இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்க.
இப்போ சரவணா ஸ்டோர்னு
அப்படி வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி பூர்வீகத்துக்கு போயிட்டு வந்தேன் என் வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் உங்கள்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
ம் இல்லை, அதான் நான் சொன்னேன், நான் கண்ணால பார்த்தேன் ஒருத்தர் நான் தன்னுடைய மரண மரண தருவாயை மாத்தினதை கண்ணால பார்த்தேன்.
அதை தான் கேட்கணும். ம்
உடம்பு சரியில்லை, இங்க இதே சென்னையில காப்பாற்ற முடியல, அதே ஊருக்கு கொண்டு போகணும். அதே மூணு மாசத்துல இன்னைக்கு பத்து பேர் போனாலும் அடிப்பார். அவ்வளவு வலிமையா இருக்காரு, என்ன இருக்காரு, சும்மாலாம் கிடையாது.
ம் ம் பூர்வீகம் மட்டும் தான் மாத்தி இருக்குது.
பூர்வீகம் அதை நாங்க ரெக்கவர் பண்றதை நான் பாக்குறேன். என்னுடைய இது வந்து ஒவ்வொன்றுமே நீங்க போனீங்கன்னா தெரியும். இப்ப எங்க அப்பாவுக்கு அப்பா அம்மா, எங்க அம்மாவுக்கு அப்பா அம்மா, எனக்கு தாத்தா பாட்டி, அதே மாதிரி எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க. அதனால எனக்கு எங்க அப்பா வழி எங்க அம்மா வழியினுடைய எட்டு ஊர், அவங்க பிறந்த ஊருக்கு நான் போறேன். அப்பா அம்மா இல்லாதவன் உங்க அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி நாலு, அந்த நாலு ஊர் போதும்.
ம்.
ஆனா திருமணம்னு ஒண்ணு பண்ணதுனால
இல்ல அதை கண்டுபிடிக்கிறதான பிரச்சனையா?
ஏங்க ஒன்னே ஒண்ணுதாங்க, வாழ வந்த ஊரையே எந்த ஊருன்னு தெரியாம வந்து பொழைக்க வந்து அவங்கிட்ட பழகி மொழி தெரியாத, பாஷை தெரியாத, கண்ணுல எவனே தெரியாத இடத்துல பழகுறோம், பேசுறோம், நமக்கு தேவையான விஷயங்களை உருவாக்குறோம். அங்கேயே நம்ம ஒரு இடத்துல வீடை கட்டுறோம். சில பேர் அங்கேயே தன்னுடைய ஆளுமையெல்லாம் நிரூபிக்கிறாங்க. ஆனா பிறந்த ஊரை தேட முடியாதுங்கிறது இன்னைக்கு இருக்கிறதுல காணாம போன சேட்டலைட் விட்டு காணாம போன இப்ப நாலு கடல்ல விழுந்த பிளைட்டையே தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. எல்லாம் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அதாவது எல்லாத்துக்குமே தன்னுடைய முயற்சிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை தரும். அந்த காலத்துல இருந்தே அதை தான் சொல்லியிருக்காங்க. மறதி வியாதி, மறதி வியாதி, மறதி ஒண்ணும் வெற்றியை தரும்னு சொல்ல. இப்போ நம்மளுடைய மறதி தான் வியாதி. அது திருப்பி நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டாலே நமக்கு நிறைய விஷயங்கள் மாறிடும்.
சரவணா ஸ்டோர் பத்தி இது சொல்லுங்க.
சரவணா ஸ்டோர் அப்படின்னா அவரே கோயில் எங்க கட்டியிருக்காரு பாரு, அவர் பிறந்த மண்ணுக்கு தாங்க அது இழுக்கும்.
நம்ம ஊர்ல தான் இருக்கு.
இப்ப நான் ஒரு கோயில் வந்து எங்க பூர்வீகத்துல முந்நூறு வருஷம் உள்ள கோயில், இதை கட்டினா நாக்கு தள்ளி செத்துருவான் அதாவது சொல்லுவாங்களா அந்த காலத்துல, நான் அசால்ட்டா கட்டியாச்சு. அப்ப அந்த கொடுப்பனை கொடுக்குது இல்லை. நான் போய் இந்த ஊர்ல ஒரு கோயில் கட்டுறேன்னா ஒரு என்னதான் கோயில் கட்டினாலும் புதுசு புதுசானாலும் அது பூர்வீகம். எந்த கிராமத்து கோயிலையும் எந்த அரசாங்கம் அளித்ததா வரலாறு இல்லை. எந்த மன்னர்கள் காலத்து கோயிலையும் எந்த கவர்மெண்ட்டும் அழிச்சதா வரலாறு இல்லை. வேணா அது கவர்மெண்ட் உடையதாக்கும். அப்ப என்ன அர்த்தம்? கிராமத்து கோயிலும் அந்த காலத்து மன்னர்கள் கட்டிய கோயில்களும் அரசாங்கம் ஆவணம் பெற்ற ஒரே மதம் இந்து மதம் மட்டும்தான். நீ நினைக்கலாம் என்ன இந்து கோயிலை மட்டும் அரசாங்கம் எடுத்துக்கன்னா, அரசுரிமை பெற்ற ஒரே மார்க்கம் இந்து மார்க்கம் மட்டும். வேற எந்த மார்க்கமும் தனி உடைமை, அது பொது உடைமை, அரசாங்க சொத்தை கை வைக்கிற மாதிரி. அப்போ நம் பூர்வீகங்கிறது அரசாங்கம், அதாவது பூர்வீகங்கிறது அப்ப அரசாங்கத்தால தான் நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு அரசாங்கமே கடன், அதே மாதிரி பெத்த கடன் நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து மறதி தான். நம்மளுடைய லைஃப் வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவன் திக்கற்றவன்னா அந்த திக்கை கற்றவன். நம் பூர்வீகம் புண்ணியம் இல்லாதவங்க இயலாதவங்க. நான் எனக்கு தெரிஞ்ச அந்த தாத்தா பாட்டி இல்லை. இப்போ தாயை போல புள்ள நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு குழந்தை நல்லா இருக்கணும்னா அப்பா மனைவியை கட்டினதுக்கு அப்புறம் தான் உனக்கு அந்த ஜாதகத்துல செவ்வாய் தோஷமோ சனி தோஷமோ வேலையே செய்யும். அப்படின்னா ஈருடல் ஓர் உயிர். இப்ப ரெண்டு எதிர் எதிர் துருவம் ஒண்ணு காந்தம் சேர்ந்துச்சுன்னா நீ பிரிக்கிறது பாத்தீங்கன்னா அப்படி ஒட்டினா இழுக்க கஷ்டம். அப்ப அந்த காந்தம் மாதிரி அப்ப அந்த வைப்ரேஷன் இணைஞ்சிருது.
ம்
அந்த வைப்ரேஷன் இல்லாததுதான் பிரியுது. இன்னைக்கு இவ்வளவு பொருத்தம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு கோர்ட்டு கேஸ்.
ம்
பாக்குறதுக்கு முன்னாடி எதுவும் கோர்ட்டு கேஸ் எல்லாம் கிடையாது. ஊருக்குள்ள எவனாவது ஒருத்தன் தெரியாதவன் போனா கூட மண்டையில தட்டி இங்க உனக்கு என்ன வேலை அப்படி கேட்பாங்க. இன்னைக்கு பக்கத்துக்கு வீட்டுக்கு வந்தா கூட கேட்கறதுக்கு வழி இல்லை. ஏன்னா நான் ஏன் வேலையை பார்க்கறேன், உன்னால நான் கெட முடியுமா? அப்ப அப்படி கிடையாது. பிறர் நலன் என் நலன், சொந்த பந்தம் அப்படிங்கிறத பாதுகாத்தாங்க. அதே மாதிரி தாயை போல போல நூலை போல சொன்னாங்கன்னா தாய் வழி தந்தை தெய்வத்தை வணங்கும் போதுதான் நாலாம் இடங்கிற தாய் வீட்டுல தான் உனக்கு அசையும் சொத்து அசையாத சொத்து. குரு உச்சம்னா குரு தான் வருமானத்துக்கு அதிபதி. தாய் வழி தெய்வம், தந்தையினுடைய தாய் வழி தெய்வம், இதுதான் உனக்கு வருமானத்தை கொடுக்கும். அப்பா வழி குலசாமி நிறைய பேர் கும்பிட்றான், உசுறு மட்டும்தான் இருக்கும். ஒரு ஆணி வேர் மட்டும் இருந்து சுத்தி இருக்கிற விழுதுகள் இல்லைன்னா மரம் சாஞ்சிருங்க.
ஒரு ஆலமரம் இருக்கு, சுத்தி இருக்கிற விழுதுகள் எல்லாம் வெட்டிட்டேன்னா மரம் காயாது, சாஞ்ச மரம் எதுக்கு?
ம்.
அப்போ விழுதுகள் எங்கு தாங்கி பிடிக்குது. இதை தென் மாவட்டங்கள்ல சீர்வழி தெய்வம் சொல்லுவோம்.
ம்.
அப்ப நான் அந்த சீர்வழி தெய்வத்தை போய் அங்க பரிகாரங்க, சீர்வழி தெய்வத்தை வெளியில நின்னுனாலும் கும்பிட்டுட்டு வந்தேன்.
ம்.
நான் அந்த ஊர் மண்ணை மிதிக்கணுங்க, அவ்வளவுதான். என் முன்னோர்கள் வாழ்ந்த நான் மண்ணை மிதிக்கும் போது அவர்களால் இப்ப எங்க அப்பாவுடைய அம்மாவுடைய ஏழு தலைமுறை டிஎன்ஏ தான். அப்ப அம்மா வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அப்பா வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்கன்னா அவங்கள உருவாக்குன தாத்தா பாட்டி ஊருக்கு போகும்போது என் உடம்புல இருக்கிற அணுக்கள் அந்த மண்ணை சேர்ந்தது, அந்த மாவட்டத்தை சேர்ந்தது, அந்த மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோயில். அப்ப எனக்கு பரிகாரம் என்பது நான் பிறந்த மாவட்டத்துல தான் இருக்கு. அதனால நான் என் பிறந்த ஊருங்கிறது எனக்கு தாத்தா பாட்டி பிறந்த ஊருங்கிறது அணுக்கள் ஆக்டிவேட் பண்ணிடுறேன். அதை ஸ்ட்ராங் பண்றதுக்கு வீக்கா இருக்கிற இப்போ எல்லா இட ஜாதகத்திலையும் நீ வீ நீச்சம் கிரகம் இருக்கும், உச்ச கிரகம் இருக்கும்.
ம். ம்.
நான் அப்போ அந்த தென் மாவட்டங்கள்ல பிறந்தவங்களுக்கு சந்திரன் நீச்சம்னா அப்போ சூரியன் உச்சம் இருக்காதா அப்படின்னா, சூரியன் உச்சமா இருக்கும் அப்படின்னாலும் ஹீட்டு தான். உனக்கு சூரியன் நீச்சம் இருக்கும் அப்படின்னா நெல்லையப்பர் இருக்கார், நெல்லையப்பர் இருக்கார்.
ம். ம்.
உனக்கு என்ன வேணும் உன் மாவட்டத்துல இருக்கு. நீ சிவன் கோயிலுக்கு போற, என் உலகத்துல சிவன் உன் மாவட்டத்துல இருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில், உன் மாவட்டத்துல இருக்கும் பெருமாள் சம்பந்தப்பட்ட கோயில், உன் மாவட்டத்துல இருக்கும் அம்பாள் கோயில், உன் மாவட்டத்துல இருக்கும் எல்லை காவல் தெய்வம் ஐயனை அரிஞ்சுனை காத்த ஐயனார் சாஸ்தா, நிறைய இருக்கு.
ம். ம்.
உன் உன் ஜாதகத்துக்கு தகுந்த கோவில் உன் மாவட்டத்திலேயே இருக்கு. அதை வணங்கினால் மட்டும்தான் சீரும் சிறப்பும் வெற்றியும் கிடைக்கும். பரிகாரம் என்பது ஏமா ஏமாறுபவன் இருக்கும் வரை ஏமாற்று வேலை. நல்லா பார்த்துக்குங்க, துணி கிடைக்கும் மளிகை பொருளுக்குன்னா பரிகாரம் சொல்றான். ஒரு மஞ்சள் கலர் துணியை வாங்குங்கிறான், சிவப்பு கலர் துணியை வாங்குங்கிறான். நான் என்ன சொல்றேன், அதே மாதிரிதான் பரிகாரங்கிறது என்ன இருக்கு. எங்க அந்த காலத்துல நீ இந்த கல்லு போட்டா நல்லா இருக்குங்கிற, அந்த கல்லு அன்னைக்கு கிணறு தூர்வாரினாதான் நல்லா இருக்கும், அந்த கல்லை வெளியில எடுக்கணும். அதாவது பரிகாரங்கிறது அவன் மளிகை கடைக்கும் இந்த எலுமிச்சம்பழத்துக்கும் காய்கறி பொருளுக்கும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். உன் உடம்புல ஒரு அணுக்கள் கெட்டுடுச்சுன்னா அதுக்கு தகுந்த உணவு தான் உன்னை பாதுகாக்கும். அப்போ கடுகு, வெந்தயம், சீரகம், கடுகு, வெந்தயம், சீரகம், இந்த மூணும் குரு வெந்தயம், சீரகம் அப்படிங்கிறது பொது.
ம். ம்.
வெந் கடுகு சீரகம், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. சனி ராகுனுடைய அவ்வளவு தன்மை. கடுகு என்ன அவ்வளவு அயன் இருக்கும்.
ம்.
நீ எந்த பொருளை அப்படியே சாப்பிட்டாலும் நெகட்டிவ் இருக்கும், அது முளைச்சிருச்சு அப்படின்னா பாசிட்டிவ் இருக்கும்.
ம்.
இந்த பிரபஞ்சம் இயங்குறது சூரியனால, இந்த பிரபஞ்சம் இயங்குறது சூரியனால, நாம பிறந்தது அப்பாவால.
ம்.
அது எந்த ஊர் இருக்கு, நீ எந்த ஊரா இருந்தாலும் இத்தனை பொருளும் உனக்கு பொது. நவதானியம் பொது, இந்த கடுகு வெந்தயம் சீரகம் பொது.
ம்.
நீ எந்த மாவட்டத்துக்காரனா இருந்தாலும் இது பொது. அப்ப நீ என்ன பண்ணலாம், எந்த பொருளா இருந்தாலும் முளைக்கவை. நவதானியத்துல எந்த பொருளா இருந்தாலும் பருத்தி விதையில இருந்து எதா இருந்தாலும் முளைக்க வச்சு உளுந்து, கேழ்வரகு, கம்பு, சோளம், இந்த மாதிரி நவ தானிய தானிய வகைகள், அதாவது விதையை முளைக்க வைங்க.
ம்.
தேங்காய் கால்சியம், விட்டமின், மினரல்ஸ் இருக்கு.
ம்.
அந்த தேங்காயை உடைச்சு தண்ணி அதுல ஊத்திட்டு வா அந்த தேங்காயை வந்து கீறி உள்ள போட்டுட்டு அந்த முளைச்ச செடியும் உள்ள போட்டுட்டு கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து மிக்சியில போட்டு அடிங்க.
ம். ம்.
முதல்ல தான் அம்மியில அரைக்கணும், மிக்சியில போட்டு அடிச்சிங்கன்னா வந்துடும். வாழைப்பழம் புரோட்டீன், மஞ்ச வாழைப்பழத்தை விட சிறந்தது கிடையவே கிடையாது. புதுசு புதுசா கண்ணுக்கு கவர்ச்சியா பழம் வரும், அது வேற. நம்ம நாட்டுக்கு மஞ்ச வாழைப்பழம் தான் ஒசந்தது, மருந்து அதுதான். குழந்தையா பிறந்தா அதை தான் கொடுக்க சொல்லுவான். அந்த மஞ்ச வாழை பழத்தை போட்டு பிசைஞ்சு ஒரு புட்டு, ஆவி வெளியில போகாம புட்டு செய்வாங்க பார்த்து, புட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடுயா. ஆனா அந்த பூர்வீகத்துக்கு போய் உன் அணுக்களை ஆக்டிவேட் பண்ணிட்டு இந்த உணவை சாப்பிடு. இல்லைன்னா ஆக்டிவேட் பண்ணாம சாப்பிட்டீங்கன்னா செத்த நாய் மேல எத்தனை லாரி ஏறினாலும் செத்த அணுக்கள் வேலை செய்யாது. அந்த பூர்வீகத்துக்கு போகும்போது எப்படி நம்ம ஒரு பல்ப் எரியணும்னா ஒயர் ஜாயிண்ட் ஆகும், அந்த மாதிரி நம்ம உடம்புல அந்த நரம்புகள் அணுக்கள் ஆக்டிவேட் ஆயிடும். அப்போ அந்த உணவு எடுத்தா நமக்கு ச ஏற்படும், இல்லைன்னா அது மலத்துல வந்துடும். அப்போ நாம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றோமோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். உணவே மருந்து, உறவே கடவுள், பூர்வீகம் புண்ணியம், பூர்வீக தெய்வம் காக்கும். உன் காக்கும் ஊரே. அதாவது தான் நான் சொன்னேன். இப்போ நம்ம வந்து முதல்ல என்ன பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் என் வீட்டை பார்த்துக்கணும், அப்புறம் என் சொந்த பந்தம், அப்புறம் என் என் ஊர், அதுக்கப்புறம் தான் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் சென்ட்ரல். அதுக்கு தான் சொல் முதல்ல ஒன்றை பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ அப்போ அப்படி கிடையாது இல்லை, உன்னை மட்டும்தான் பார்க்குறேன், பூர்வீகத்தை விட்டுட்டு சுற்றி இருக்கிறவனை பார்க்குறேன். வந்த இடத்துல இருக்கு முதல்ல. இப்போ நம்ம வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறோன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதுதான், வெளிநாட்டில் இருக்கிறவன் நம்ம நாட்டை பற்றி பேசினா கொஞ்சம் கோபம் வரும். அதை விட கொஞ்சம் அதிகமாக கோபம் வரணும்னா நம்ம ஊரில் நம்ம ஊரை பற்றி பேசினா, நீ எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை பற்றி பேசினா ஆட்டோமேட்டிக்காக கோபம் வந்துடும்.
ம்.
அதில் உன் லாங்குவேஜை பற்றி பேசினா இன்னும் கோபம் வரும்.
ம்.
இன்னும் அதில் அதிகமாக கோபம் வரணும் அப்படின்னா உன் ஊரை பற்றி பேசினா இன்னும் அதிகமாக கோபம் வரும். அந்த மாவட்டத்துக்குள்ளேயே ஒவ்வொரு ஊருக்குள்ளே என் ஊர் பெருசுங்கிறாரு, அந்த ஊரை பற்றி பேசினா கோவம்.
ம்.
அந்த ஊரில் உன் வீட்டை பற்றி பேசினா இன்னும் அந்த ஊருக்குள்ளே இருக்கவன் உன் வீட்டை பற்றி பேசினாலும் இன்னும் உனக்கு அதிகமாக கோவம் வந்துடும். அந்த வீட்டில் உங்கள் அம்மாவை பற்றி பேசணும் இன்னும் கொலையே பண்ணும். அப்போ தாய் என்பது சொல் இல்லை, உணர்வு. தாய் பூமி என்பது வெறும் வார்த்தை இல்லை, வாழ்வு. நம்மளுடைய வாழ்வை சிறக்க வைக்க தாய் பூமி, பிறந்த பூமி, புண்ணிய பூமி, அதுவே காக்கும், அதுவே சிறக்கும்.
மீண்டும் மீண்டும் வந்து நம்முடைய அதிசய மனிதர் ஜோதிடர் அம்மன் கொண்டாடி முருகப்பெருமாள் வலியுறுத்துவது, நீங்க நேரடியாக வரணுன்ற அவசியம் இல்லை. கண்டிப்பாக நாங்க வந்து நாற்பத்தி ரெண்டு பார்ட் வீடியோஸ் வந்து நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். அதை முழுமையாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகலாம். மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே வி ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.